பேலியன்டாலஜின்ற பழங்காலவியல்ல ராபர்ட் ஹூக்கோடைய மிக உன்னதமான பங்களிப்புகள் என்னென்னன்றதை பார்க்கலாம். ராபர்ட் ஹூக் இங்கிலாந்தை சேர்ந்த ஒரு பாலிமத், அதாவது பல்துறை வல்லுனர். இவர் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபதுகளில் அப்போதைய நுண்ணோக்கிகளை பயன்படுத்தி ஃபாசில்ஸ் புதைப்படிவங்களை ஆய்வு செஞ்சு வந்தாங்க. மண்ணில் புதைஞ்சு கல்லா மாறின தாவரங்கள் மற்றும் விலங்குகளினுடைய எச்சங்கள் தான் புதைப்படிவங்கள். அந்த காலத்துல எல்லாம் புதைப்படிவங்களானது சாதாரணமான கற்கள் தான் அப்படின்னு நம்பப்பட்டு வந்தது. மேலும் பார்க்கறதுக்கு விசித்திரமா இருக்கக்கூடிய புதைப்படிவங்கள், உதாரணமா பார்க்கறதுக்கு அப்படியே சில தாவரங்கள் மாதிரியும் சில விலங்குகள் மாதிரியும் இருக்கக்கூடிய புதைப்படிவங்கள் எல்லாமே இயற்கையான பூமியினுடைய செயல்முறைகளால் தானாகவே உருவானது அப்படின்னும் கருதப்பட்டு வந்தது. ஆனா இவை எதையுமே ஏத்துக்கிறதுக்கு ராபர்ட் ஹூக் தயாரா இல்லை. அதுக்கு பதிலா உண்மையிலேயே ஃபாசில்ஸ் புதைப்படிவங்கள் எல்லாம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக ராபர்ட் ஹூக் அப்போதைய நுண்ணோக்கிகளை பயன்படுத்தி புதைப்படிவங்களை அவதானிச்சு வந்தாங்க. அப்பதான் ராபர்ட் ஹூக் வந்து மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நோட் பண்ணாங்க. அதாவது பார்க்கறதுக்கு தாவரங்கள் மாதிரி இருக்கக்கூடிய புதைப்படிவங்களினுடைய உள்கட்டமைப்பு அப்படியே தாவரங்களினுடைய உள்கட்டமைப்பு மாதிரியே இருக்கு அப்படின்றத இவர் நோட் பண்ணாங்க. அதே மாதிரி பார்க்கறதுக்கு விலங்குகள் மாதிரி இருக்கக்கூடிய புதைப்படிவங்களினுடைய உள்கட்டமைப்பு அப்படியே விலங்குகளினுடைய உள்கட்டமைப்பு மாதிரியே இருக்கு அப்படின்றதையும் ராபர்ட் ஹூக் வந்து நோட் பண்ணாங்க. அதாவது தாவரங்கள் விலங்குகள் எல்லாமே வந்து செல்கள்னால் ஆனது. ஸோ அந்த செல் ஸ்ட்ரக்சர்ஸ் மாதிரியே இந்த புதைப்படிவ புதை புதைப்படிவங்களினுடைய செல் ஸ்ட்ரக்சர்ஸும் இருக்கு அப்படின்றத ராபர்ட் ஹூக் வந்து கண்டறிஞ்சாங்க. இதை கண்டறிஞ்சதுக்கு அப்புறமா இவர் ஒரு முக்கியமான ஒரு முடிவுக்கு வந்தாங்க. அதாவது உண்மையிலேயே இந்த ஃபாசில்ஸ் புதைப்படிவங்கள் எல்லாமே சாதாரணமான கற்களோ அல்லது இயற்கையான பூமியினுடைய செயல்முறைகளால் தானாகவே உருவானதோ கிடையாது. அதுக்கு மாறா ஏற்கனவே இந்த உலகத்துல வாழ்ந்து மறைஞ்ச தாவரங்கள் மற்றும் விலங்குகளினுடைய எச்சங்கள் தான் ஃபாசில்ஸ் புதைப்படிவங்கள் அப்படின்றத ராபர்ட் ஹூக் வந்து முன்மொழிஞ்சாங்க. ஆரம்பத்துல இது ஏற்றுக்கொள்ளப்படலை. எதனாலன்னா பொதுவாகவே தாவரங்களா இருக்கட்டும் விலங்குகளா இருக்கட்டும் இதெல்லாம் இறந்து மண்ணில் புதஞ்சா அது அப்படியே மண்ணோடு மண்ணா மக்கி போயிடும். அப்படி இருக்கும்போது அது எப்படி தாவரங்கள் அதே மாதிரி விலங்குகள் எல்லாம் மண்ணோடு மண்ணா மக்கி போகாம அது கல் மாதிரி மாறுது அப்படின்றது தான் அப்போதைய மிகப்பெரிய கேள்வியா இருந்தது. அதனால இது அப்ப பெருசா வந்து ஏற்றுக்கொள்ளப்படலை. இதனால ராபர்ட் ஹூக் வந்து மேலும் இவர் வந்து அவர் அவர் வந்து நுண்ணோக்கிகளை மேம்படுத்தினாங்க. மேம்படுத்தி மேற்கொண்டு இது பத்தின ஆய்வுகளில் ஈடுபட தொடங்கினாங்க. குறிப்பா எதனால சில தாவரங்கள் வந்து மண்ணோடு மண்ணா மக்கி போகாம இப்படி ஃபாசில்ஸா வந்து மாறுது, அதே மாதிரி சில விலங்குகள் எப்படி இந்த ஃபாசில்ஸா மாறுது அப்படின்னு ராபர்ட் ஹூக் வந்து ஆய்வு செஞ்சு வந்தாங்க. அந்த ஆய்வின் முடிவுல ராபர்ட் ஹூக் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை முன்மொழிஞ்சாங்க. அதுதான் மினரலைசேஷன் அப்படின்றது. அதாவது மினரலைசேஷன் அப்படின்ற ஒரு ப்ராசஸ்னால தான் இந்த சில தாவரங்கள் மற்றும் சில விலங்குகள் வந்து ஃபாசில்ஸ் புதைப்படிவங்களா மாறுது அப்படின்றத ராபர்ட் ஹூக் வந்து முன்மொழிஞ்சாங்க. உதாரணமாக இப்போ ஒரு தாவரம் இருக்குது, ஒரு மரம் இருக்குது, அது வந்து இறந்து போய் அப்படியே மண்ணில் விழுது அப்படின்னா அது பொதுவாக மண்ணோடு மண்ணாக மக்கி போயிடும். ஆனால் சில நேரங்களில் சில சில தாவரங்கள் வந்து மண்ணோடு மண்ணாக மக்கி போகாது. உதாரணத்துக்கு ஒரு மரம் இருக்குது, அது வந்து இறந்து போகுது. அப்போ அதை சுற்றி வந்து சேறு இருக்குது, அதே மாதிரி மழை தண்ணிலாம் தேங்கி இருக்குது. அப்போ அந்த மரம் வந்து அப்படியே விழுவுது. அதே நேரத்தில் நிலநடுக்கம் நடந்து அந்த மரம் உடனடியாக வந்து மண்ணுக்குள்ளே வந்து புதஞ்சும் போயிடுது. இப்படியான சூழல் ஏற்படும் போது அந்த சேறு, சகதி, அங்கே இருக்கக்கூடிய நீர் இதெல்லாமே வந்து அப்படியே தாவரத்தினுடைய அந்த ஆர்கானிக் மெட்டீரியல்ஸ், அதாவது கரிம பொருட்களை அதில் இருக்கக்கூடிய நீரானது அப்படியே அரிச்சு அந்த நீரோடு நீராக அது கொண்டு போய் இன்னும் மண்ணுக்குள்ளே வந்து போக ஆரம்பிக்கும். அப்போ தாவரத்தினுடைய அந்த மேற்பரப்பில் இருக்கக்கூடிய ஆர்கானிக் மெட்டீரியல்ஸ், இந்த சக்கை, இது மாதிரி இது மாதிரியானது எல்லாமே அப்படியே நீரோடு நீராக மண்ணுக்குள்ளே வந்து போக ஆரம்பிக்கும். ஆனால் அதே சமயம் நீர் என்னதான் அந்த தாவரத்தினுடைய ஆர்கானிக் மெட்டீரியல்ஸை அடிச்சுட்டு போனாலும் அதே நீர் வந்து அந்த நீரில் இருக்கக்கூடிய மினரல்ஸ், தாதுக்கள், அதை அப்படியே மரத்தில் விட்டுட்டு போயிடும். அந்த இறந்த மரத்தினுடைய மேலே அப்படியே அந்த மினரல்ஸ் வந்து படிய ஆரம்பிக்கும். இப்படி ஆகுறனால என்ன ஆகும்னா, இப்போ இங்கே ஒரு தாவரத்தினுடைய கிளை இருக்குது, இந்த தாவரத்தினுடைய கிளையில் இருக்கக்கூடிய செல்கள் எல்லாமே அப்படியே நீர்னால அடித்து அப்படியே மண்ணுக்குள்ளே போகுது அப்படின்னா, இன்னும் ஆழத்தில் போகுது அப்படின்னா, அப்போ அந்த செல் இருந்த இடம், அந்த இடத்துல அந்த செல்லினுடைய வடிவத்தில் அப்படியே மினரல்ஸ் எல்லாம் படிய ஆரம்பிக்கும். இப்படி அந்த தாதுக்கள் எல்லாமே மரத்தினுடைய கட்டமைப்பை நீர் சேதப்படுத்துறதுனால அதன் மேலே அப்படியே படிய ஆரம்பிக்கிறனால அது அப்படியே அந்த செல் ஸ்ட்ரக்சரோடைய அந்த ஒரு கேப்பில் அப்படியே மினரல்ஸும் படிய ஆரம்பிக்கும். இதனால அது எல்லாமே முழுசாக வந்து அந்த நீரோட நீராக அதனுடைய செல், அதே மாதிரி ஆர்கானிக் மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து அந்த நீர் வந்து அடிச்சுட்டு போயிட்டாலும் அதனுடைய மினரல்ஸ் அதன் அந்த மரத்தினுடைய கட்டமைப்பை அப்படியே மர மரத்தினுடைய தோற்றத்தில் அப்படியே வச்சிருக்கும். ஏன்னா இங்கே ஒரு செல் இருக்குது அப்படின்னா அதை நீர் அடிச்சுட்டு போகுதுன்னா அந்த செல்லினுடைய வடிவம், அந்த ஒரு வடிவம் வந்து அங்கே அச்சு மாதிரி இருக்கும். அந்த அச்சில் அப்படியே வந்து மினரல்ஸ் வந்து படியும். ஸோ அந்த மினரல்ஸும் அப்படியே பார்க்குறதுக்கு செல்லினுடைய வடிவத்திலேயே இருக்கும். அதனால தான் அந்த மினரல்ஸ் எல்லாம் படிஞ்சு ஆர்கானிக் மெட்டீரியல்ஸ் எல்லாம் போன பிறகு தாவரத்தினுடைய அதே கட்டமைப்போட அந்த ஒரு மினரல்ஸ் எல்லாமே வந்து படிஞ்சு அது வந்து கல்லாக மாறுது அப்படின்றத ராபர்ட் ஹூக் வந்து முன் முன்மொழிஞ்சாங்க. இதுதான் மினரலைசேஷன் அப்படின்றது. ஸோ இந்த தாவரம் வந்து மண்ணோடு மண்ணாக மக்கி போகாமல் சில தாவரங்கள் வந்து புதைப்படிவங்களாக மாறுறதுக்கு இந்த மினரலைசேஷன் தான் காரணம். ஏன்னா இந்த மினரல்ஸ் எல்லாமே அதில் படிகிறனால தான் அது வந்து கல்லாக மாறுது. ஸோ தாதுக்கள் வந்து பொதுவாகவே இறுகிரும். ஸோ அந்த மாதிரி தாவரங்களினுடைய இடத்தை வந்து மறைச்சு அது அப்படியே இறுகிரும். இறுகி போச்சு அப்படின்னாலே அது அப்படியே கல் மாதிரியே இருக்கும். ஸோ அதனால தான் இந்த சில தாவரங்கள் சில விலங்குகள் எல்லாமே அப்படியே ஃபாசில்ஸாக மாறுது அப்படின்னு ராபர்ட் ஹூக் வந்து முன்மொழிஞ்சாங்க. இதே மாதிரி தான் இப்போ விலங்குகள் இறந்து போகுது அப்படின்னா அதை வேற வேற விலங்குகள் வந்து சாப்பிட்ரும், இல்லைன்னா அப்படியே அது மண்ணோட மண்ணாக மக்கி போயிடும். ஆனால் சில நேரங்களில் சகதியில் விழுந்த அல்லது நீர் இருக்கக்கூடிய இடத்துல விழுந்த அந்த மாதிரியான விலங்குகள் வந்து அப்படியே புதஞ்சு போய் அதில் நீர் அடிக்க ஆரம்பித்து அப்படியே மினரல்ஸ் அதில் படிஞ்சு அந்த விலங்குகளினுடைய கட்டமைப்பு மாதிரியே அப்படியே வந்து மினரல்ஸ் படிஞ்சு அது ஃபாசில்ஸாக மாறிடுது. ஸோ இதை தான் ராபர்ட் ஹூக் வந்து கண்டறிஞ்சு சொன்னாங்க. இதை சொன்ன பிறகு உலகம் வந்து படிப்படியாக ஏற்றுக்க ஆரம்பிக்குது. ஏன்னா இது வந்து ஏற்றுக்கொள்ளும்படி இருந்தது. இதுக்கப்புறம் இந்த எல்லா விஷயத்தையும் தான் மைக்ரோகிராஃபியா அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான ஒரு புக்கில் ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தஞ்சாம் ஆண்டு ராபர்ட் ஹூக் எழுதி வெளியிட்டாங்க. ஸோ இது மிகப்பெரிய ஒரு விஷயமா இருந்தது. இதை தாண்டி இதே புக்கில் இன்னொரு ஒரு விஷயத்தையும் ராபர்ட் ஹூக் வந்து குறிப்பிட்டாங்க. அதாவது ஸ்னேக் ஸ்டோன்ஸ் அப்படின்னு அந்த காலகட்டத்தில் சில வகையான புதைப்படிவங்கள் கருதப்பட்டது. அது பார்க்குறதுக்கு அப்படியே சுருண்டு அப்படியே வந்து பாம்பு மாதிரியே அந்த கற்கள் எல்லாமே இருக்கும். ஸோ அதுவும் வந்து புதைப்படிவங்கள் தான். இப்போ அது என்ன உயிரினம் அப்படின்னு ராபர்ட் ஹூக் வந்து பார்த்தாங்க. அதுதான் வந்து அம்மோனைட்ஸ் அப்படின்னு அறியப்படக்கூடிய உயிரினம். ஸோ அது வந்து ஒரு கடல்வாழ் உயிரினம். அதுதான் அது பார்க்குறதுக்கு அப்படியே நத்த மாதிரி பாம்பு மாதிரி சுருண்டு மேலே ஓடு இருக்கும். அது பார்க்குறதுக்கு அப்படியே வந்து சுருண்டு பாம்பு பாம்பு சுருண்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை தான் ராபர்ட் ஹூக் வந்து பார்த்தாங்க. அதை வந்து இப்போ உயிரோடு இப்போ கடலில் வாழக்கூடிய கடல்வாழ் உயிரினமான நட்டிலஸ் அப்படின்ற உயிரினம் அதோட ஒப்பிட்டு பார்த்தாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த ஒரு அம அந்த ஒரு அமோனைட் அம்மோனைட்ஸ் அப்படின்ற அந்த ஒரு உயிரினத்தினுடைய பு புதைப்படிவத்தினுடைய கட்டமைப்பும் இந்த நட்டிலஸ் அப்படின்ற அந்த கடல்வாழ் உயிரினத்தினுடைய கட்டமைப்பு ரெண்டும் ஓரளவுக்கு வந்து ஒத்துமையாக இருந்தது. அதாவது ஒன்று ஒன்றை ஒன்று பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி தான் ஓரளவுக்கு இருந்தது. ஆனால் அதுலேயும் வித்தியாசம் இருந்தது. அந்த வித்தியாசம் என்ன அப்படின்னு ராபர்ட் ஹூக் வந்து ரொம்ப டீப்பாக அனலைஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் மிக முக்கியமான ஒரு விஷயத்த சொன்னாங்க. அதாவது இந்த அமோனைட்ஸ் அப்படின்ற இந்த ஸ்னேக் ஸ்டோன்ஸ் அப்படின்னு கருதப்படுற இந்த ஒரு புதைப்படிவங்கள் இது எல்லாமே வந்து ஏற்கனவே வாழ்ந்த உயிரினங்கள் தான். இதுவுமே வந்து கடல்வாழ் உயிரினங்கள் தான் நட்டிலைஸ் மாதிரி. ஆனால் அந்த நட்டிலஸ் மாதிரி இது வந்து கடல்வாழ் உயிரினங்களாக இருந்தாலும் இந்த உயிரினங்கள் இந்த இன்றைய காலகட்டத்தில் கிடையாது, இது எல்லாமே அழிஞ்சு போச்சு அப்படின்னு ராபர்ட் ஹூக் சொன்னாங்க. இது அந்த காலகட்டத்தில் பெரிய பரபரப்பையும் சர்ச்சையையும் ஏற்படுத்தினது. ஏன்னா இது வந்து மத நம்பிக்கைக்கு எதிராக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அப்போதைய விஞ்ஞான புரிதலுக்கும் எதிராக இருந்தது. ஏன்னா அந்த காலகட்டத்திலெல்லாம் பூமி தோன்றி சில ஆண்டு சில ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் மட்டும்தான் ஆயிருக்கு அப்படின்னு நம்பப்பட்டு வந்தது. இப்படி இருக்க ராபர்ட் ஹூக் வந்து ஏற்கனவே பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே, பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த அமனைட்ஸ் அப்படின்ற இந்த உயிரினங்கள் எல்லாம் வாழ்ந்திருக்கு, இது இப்போ இறந்து போயிருச்சு, இப்போ இந்த உயிரினங்களே கிடையாது அப்படின்னு ராபர்ட் ஹூக் சொன்னது ஏற்றுக்கும்படி இல்லை. ஆனால் இதுதான் வந்து உறுதி செய்யப்பட்டது. உண்மையிலேயே பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி, குறிப்பாக அறுபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் டைனோசர் மாதிரியான உயிரினங்கள்லாம் வாழ்ந்திருக்கு, அது காலப்போக்கில் அழிஞ்சிருக்கு அப்படின்றதெல்லாம் அந்த டைனோசரினுடைய புதை படிவங்களை வச்சு தான் வந்து கண்டறிஞ்சிருக்கிறாங்க. இதெல்லாம் பிற்காலத்தில் தான் கண்டறிஞ்சாங்க, ராபர்ட் ஹூக் சொன்னதுக்கு பிறகுதான். ஸோ இது கண்டறியப்பட கண்டறியப்பட உண்மையிலேயே வந்து பழங்காலத்தில் பெரிய பெரிய உயிரினங்கள், இந்த மாதிரி வித்தியாசமான உயிரினங்கள்லாம் வாழ்ந்திருக்கு, அது இப்போ இல்லை அப்படின்னு உறுதிப்படுத்தப்பட்டது. இது எப்படி உறுதிப்படுத்தப்பட்டதுன்னா, உதாரணத்துக்கு சொல்கிறேன், டைனோசரினுடைய எலும்புகள் அதெல்லாமே வந்து புதைப்படிவங்களாக கண்டறியப்படுது. அப்படி கண்டறியப்படும் போது அது பார்க்கறதுக்கு பெருசு பெருசாக இருக்குது. இப்போ உலகத்தில் இந்த மாதிரி பெரிய உயிரினங்களே வந்து கிடையாது அப்போதைய. அப்போ வந்து ஏன்னா இப்போ பெரிய உயிரினங்கள் இருந்திருந்தால் தெரிஞ்சிருக்கும். ஸோ பெரிய உயிரினங்களே கிடையாது. அப்படி இருக்கும்போது அந்த உயிரினங்களினுடைய அந்த புதைப்படிவங்கள் இருக்குது அப்படின்னா இது ஏற்கனவே உயிரோட இருந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ இது இப்போ இல்லை அப்படின்னா அப்போ இது ஏற்கனவே உயிரோட இருந்து இப்போ இதனுடைய இனமெல்லாம் அழிஞ்சு போயிருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ இதை தான் வந்து ஏற்றுக்கிட்டு அப்போ டைனோசர் மாதிரியான பெரிய பெரிய உயிரினங்களினுடைய அந்த ஃபாசில்ஸ் எல்லாம் கண்டறியப்பட்ட பிறகுதான் உண்மையிலேயே ராபர்ட் ஹூக் சொன்னதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு உறுதிப்படுத்தப்பட்டது. ஸோ ராபர்ட் ஹூக் தான் வந்து ஏற்கனவே வந்து உயிரினங்கள் வந்து இந்த உலகத்தில் எண்ணில் அடங்காத உயிரினங்கள் இருந்திருக்கு, அதே மாதிரி அந்த பல உயிரினங்கள் வந்து அழிஞ்சும் போயிருக்கு அப்படின்ற ராபர்ட் ஹூக் சொன்னது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. பிற்காலத்தில் ஜார்ஜஸ் குவியே, அதே மாதிரி சார்ல்ஸ் டார்வின், இது போன்ற தலை சிறந்த விஞ்ஞானிகள் அவங்கெல்லாம் இந்த பரிணாம வளர்ச்சி பற்றி சொல்றதுக்கு மிக முக்கியமான ஒரு ஒரு அடித்தளமாகவும் அஸ்திவாரமா அஸ்திவாரமாகவும் ராபர்ட் ராபர்ட் ஹூக்கோடைய கருத்துக்கள் அமைஞ்சது. ஏன்னா சார்லஸ் டார்வின் அவர் வந்து இந்த ஆரிஜின் ஆஃப் ஸ்பீசிஸ் அப்படின்னு குரங்கிலிருந்து மனிதன் தோன்றினான் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு அஸ்திவாரமிட்டது ராபர்ட் ஹூக்கோடைய கண்டுபிடிப்பு தான். ஏன்னா இதுக்கப்புறம் தான் அப்போ ஏற்கனவே சில உயிரினங்கள் வாழ்ந்திருக்கு, அது காலப்போக்கில் ஒன்று பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அல்லது அழிஞ்சு போயிருக்கு அப்படின்றதெல்லாம் இதுக்கப்புறம் தான் வந்து உறுதி செய்யப்பட்டது. இது மாதிரி ராபர்ட் ஹூக் வந்து ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தெட்டு இந்த காலகட்டத்தில இருந்து இன்னும் சில விஷயங்கள் சொல்ல தொடங்கினாங்க. ஏன்னா ராபர்ட் ஹூக் வந்து சில மலை பகுதிகளில் கடல்வாழ் உயிரினங்களினுடைய உடல் அமைப்பு அதனுடைய ஃபாசில்ஸ் எல்லாம் இவர் பார்த்தாங்க. அதே மாதிரி பவளங்கள், சங்கு இது மாதிரியான விஷயங்களினுடைய புதைப்படிவங்களையும் ராபர்ட் ஹூக் வந்து பார்த்தாங்க. அப்போ அவர் ஆச்சரியப்பட்டாங்க, ஏன்னா இதெல்லாம் எப்படி மலை மலைப்பகுதிகளில் இருக்கு, ஏன்னா கடல்ல இருக்கக்கூடிய கடல்வாழ் உயிரினங்கள் எல்லாமே வந்து எப்படி மலைகளில் வந்து புதைப்படிவங்களா இருக்கு அப்படின்றது ராபர்ட் ஹூக்கோடைய மிகப்பெரிய சந்தேகமா இருந்தது. அப்பதான் ராபர்ட் ஹூக் ஒரு விஷயத்தை வந்து உணர்ந்தாங்க. அதாவது எரிமலை வெடிப்புகள், அதே மாதிரி நிலநடுக்கங்கள், இது மாதிரி பல விஷயங்கள் நடந்திருக்கு இந்த பூமியில, இன்னும் நடந்துட்டு இருக்கு. இதனால தான் பூமி வந்து பல அந்த பூமியினுடைய மேற்பரப்பில் பல மாற்றங்கள் அடைஞ்சிருக்கு. ஸோ ஒரு காலத்தில் இங்கே வந்து கடல் இருந்திருக்கணும், இப்போ இங்கே கடல் இல்லை. ஸோ கடல் இருக்கும்போது இங்கே இருந்த கடல்வாழ் உயிரினங்கள் தான் இங்கே புதஞ்சு புதை படிவங்களாக மாறி இருக்கு அப்படின்றத ராபர்ட் ஹூக் வந்து சொன்னாங்க. இது வந்து இப்போ வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. ஏன்னா டெக்டானிக் பிளேட்ஸ் அது வந்து பூமிக்கு அடியில் வந்து நகர்ந்துட்டே இருக்கு. காலப்போக்கில் பூமியினுடைய மேற்பரப்பு மாறிக்கிட்டே இருக்கு. ஸோ இது வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. அதே மாதிரி நிறைய கேள்விப்பட்டிருப்போம், சில நகரங்கள் இப்போ கடலுக்குள்ளே போயிருச்சு அப்படின்னும், சில நகரங்கள் வந்து முன் முன் முன்னாடி காலத்தில் கடலாக இருந்தது, இப்போ கடல் வந்து உள்வாங்கிருச்சு அப்படின்னு நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அது எல்லாத்தையும் ராபர்ட் ஹூக் தான் வந்து ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டுகள்ல இருந்து லெக்சர்ஸாக வந்து கொடுத்து வந்தாங்க. பிறகு இவ்வளோ விஷயங்கள் ராபர்ட் ஹூக் வந்து பழங்காலவியல் அப்படின்ற அந்த பேலியன்டாலஜியில் பண்ணியிருந்தாங்க. இவர் வந்து அடுத்து இறந்தும் போனாங்க. குறிப்பாக ஆயிரத்தி எழுநூத்தி மூணு, இவர் பிறந்தது ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி அஞ்சு ஜூலை பதினெட்டு. இவர் இவருடைய அறுபத்தி ஏழு வயசுல ஆயிரத்தி எழுநூத்தி மூணாம் ஆண்டு மார்ச் மூணு அன்னைக்கு இறந்து போயிருந்தாங்க. ஸோ இவர் இறந்து போன பிறகு இவருடைய லெக்சர்ஸ் எல்லாமே, இவருடைய விரிவுரைகள் எல்லாமே எடுத்து discourses of earthquakes and subterraneous eruptions அப்படின்ற டைட்டிலில் ரிச்சர்ட் வாலர் அப்படின்ற ஒரு இங்கிலீஷ் நேச்சுரலிஸ்ட் அவர் வந்து ஆயிரத்தி எழுநூத்தி அஞ்சாம் ஆண்டு ராபர்ட் ராபர்ட் ஹூக்கோடைய இந்த புவியியல் சார்ந்த கருத்துக்களை புத்தகமாக வெளியிட்டாங்க. ஸோ இவருடைய விரிவுரைகளெல்லாம் வச்சு ஸோ பழங்காலவியல் பேலியன்டாலஜி, புவியியல் ஜியாலஜி இந்த ரெண்டுலையும் ராபர்ட் ஹூக் இவ்வளோ முக்கியமான பங்களிப்புகளை செஞ்சுருக்கிறாங்க. இவருடைய பங்களிப்புகள் எல்லாமே அப்படியே வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. இப்போ ஒரு விஷயம் என்னன்னா, ராபர்ட் ஹூக் வந்து பேலியன்டாலஜியில் என்ன பண்ணியிருக்காரு, அதே மாதிரி ஜியாலஜியில் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சும்மா ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன். இதை தாண்டி ராபர்ட் ஹூக் வந்து ஃபிசிக்ஸாக இருக்கட்டும், நேச்சுரல் ஃபிலாசபியாக இருக்கட்டும், கெமிஸ்ட்ரியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த மாதிரி அஸ்ட்ரானமியாக இருக்கட்டும், மீட்டியராலஜியாக இருக்கட்டும், அதே மாதிரி இன்னும் கடந்த ஆர்கிடெக்டாக இருக்கட்டும், இதில் எல்லாத்துலேயுமே பல சாதனைகள் பண்ணியிருக்கிறாங்க. அதனால தான் இவரை வந்து பாலிமத் பல்துறை வல்லுநர் அப்படின்னு அறிமுகப்படுத்தினேன். ஸோ அது எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா பிற்காலத்தில் பார்க்கலாம். அதேமாதிரி இவருடைய சயின்டிஃபிக் கான்ட்ரிபியூஷன்ஸ் எல்லாத்தையுமே ஒரே வீடியோவில் நான் வந்து கூடிய சீக்கிரம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ஏற்கனவே ராபர்ட் ஹூக் வந்து இவ இப்போ நான் சொன்னதே உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். இதை தாண்டி ஹூக்ஸ் லா அப்படின்னு சொல்லி ஒன்று பண்ணியிருக்கிறாங்க. ஒரு ச ஒரு விதியை வந்து இவர் கொடுத்துருந்தாங்க எலாஸ்டிசிட்டி பற்றி. அதை பற்றி நான் ஏற்கனவே வீடியோ பண்ணியிருக்கேன். அதை பார்க்குறதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன், பாருங்கள். அதே மாதிரி இவர் வந்து நிறைய விஷயங்கள் இதையும் தாண்டி பண்ணியிருக்கிறாங்க. அதெல்லாம் பிற்காலத்தில் போக போக பேசலாம். ஸோ ராபர்ட் ஹூக்கோடைய வாழ்க்கை இதை வந்து ரொம்ப ஆச்சரியம் நிறைந்த வாழ்க்கை. ஒரு சாதாரணமாக அறுபத்தேழு ஆண்டுகள் வாழ்ந்த ஒரு மனுஷன் இவ்வளோ சாதனைகள் பண்ணியிருக்காரு அப்படின்னு தெரிஞ்சுக்கும் போது அது ஆச்சரியமாக இருக்கும். நான் சொல்கிறதுக்கே இவ்வளோ நேரம் எடுத்துச்சு அப்படின்னா இந்த ஒவ்வொரு விஷயங்களையுமே ராபர்ட் ஹூக் வந்து கண்டறிகிறதுக்கு எவ்வளோ காலம் வந்து எடுத்திருக்கும் அப்படின்னு பாருங்க. அவ்வளோ காலங்கள் இவரை கண்டறிஞ்ச விஷயங்கள் தான் பிற்காலத்தில் எல்லாமே அப்படியே உறுதி செய்யப்பட்டது. ஆனால் துரதிருஷ்டவசமாக ராபர்ட் ஹூக் வந்து வாழ்கிற காலகட்டத்தில் பெருசாக வந்து போற்றப்படலை. ஆனால் இவர் இறந்த பிறகு தான் இவருடைய கான்ட்ரிபியூஷன்ஸ் எல்லாமே காலப்போக்கில் நிஜமாக நிஜமாக ராபர்ட் ஹூக் வந்து மிகப்பெரிய ஒரு விஞ்ஞானியாக இன்றைய காலகட்டத்தில் கொண்டாடப்பட்டு வராங்க. இப்பேற்பட்ட ராபர்ட் ஹூக் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.